இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர். பாரிஸில் நடைபெற்று வரும் முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் திருவிழா இன்றுடன் கோலாகலமாக நிறைவடைகிறது. கடைசி நாளான இன்று தடகளம், கூடைப்பந்து, வாலிபால், மல்யுத்தம் உள்ளிட்ட ஒன்பது விளையாட்டுகளுக்கான போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்திய நேரப்படி இரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு தொடங்கும் நிறைவு விழாவின் அணிவகுப்பில் துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனு பாக்கர், ஹாக்கி அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். கர்நாடகாவின் துங்கபத்ரா அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றும் மதகு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் அதன் வழியே வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடி நீர் வெளியேறி வருகிறது. மலேசிய கொங்கு நலனபிவிருத்தி மன்றம் அறுபத்தி எட்டாம் ஆண்டு பேராளர் மாநாட்டில் தீரன் சின்னமலை சாதனையாளர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொங்கு பொன்மனச் செம்மல் E R Eswaran V M L A அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி எம்ஜிஆர் நகரில் மாவட்ட கவுன்சிலரும் K M D K Tiruppur மேற்கு மாவட்ட செயலாளருமான கரைப்புதூர் சி ராஜேந்திரன் நிதியில் கட்டப்பட்டு வேலை முடியும் நிலையில் உள்ள ஒரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் கீழ்நிலை தொட்டியினை ஆய்வு மேற்கொண்டார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் இழுபறி நிலை நீடிக்கும் மூன்று மாநிலங்களில் ட்ரம்பை விட கமலா ஹாரிசுக்கு ஆதரவு அதிகரித்துள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் கருத்து கணிப்பு. நாமக்கல் எஸ்பி கே அவென்யூவில் தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கம் மேல்மாடி கட்டிட திறப்பு விழாவிற்கு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டார். நாமக்கல் கந்தம்பாளையம் எஸ் கே வி கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு சிலம்பம் விளையாட்டு சங்கம் சார்பிலான மாநில அளவிலான சிலம்ப போட்டியினை நாமக்கல் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். ஹிண்டன்பர்க் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள தனிநபர்களுடன் தங்களுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என அதானி குழுமம் திட்டவட்டம். வெளிநாடுகளில் தங்கள் குழுமத்தின் செயல்பாடுகள் முற்றிலும் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற்று வருவதாகவும் விளக்கம்.
ஆகஸ்ட் பதினேழில் சுதந்திர தின கொண்டாட்டத்துடன் திறப்பு விழா காண்கிறது இந்தோனேஷியாவின் புதிய தலைநகர் நுசந்தாரா. பொறியியல் படிப்புகளுக்கான முதல் சுற்று கலந்தாய்வு நேற்று நிறைவு பெற்ற நிலையில் மொத்தமுள்ள ஒன்று புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் இடங்களில் இதுவரை பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் சேர்ந்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.